Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம சாரதா. காவேரி இதுதான் உன்னுடைய முடிவான்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட கேட்குறாங்க. காவேரியும் எதுவும் பதில் பேசாம அமைதியாகவே இருக்காங்க. உடனே நம்ம காவேரி கிட்ட வந்து விஜய் சொல்லு காவேரி, தைரியமா சொல்லு, நான் என் புருஷன் விஜய் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ போறேன், எல்லாரும் வந்து பொறாமப்பட போறீங்க, அந்த அளவுக்கு என் புருஷன் என்னை நல்லபடியா பார்த்துப்பாருன்னு சொல்லு காவேரின்றாங்க. உடனே காவேரி எதுவும் பேசாம இருக்காங்க. உடனே சாரதா, இதுக்கு மேல என்கிட்ட வந்து யாருக்கும் எந்த அருகதையும் கிடையாது என்னை பத்தி பேசுறதுக்கு, ஒழுங்கா அவங்க அவங்க கிளம்பி போயிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டுலாம் ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்டதும் என்னம்மா ஏமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, வேற என்ன என்ன பண்ண சொல்ற சொல்லுடி, என்ன பண்ண சொல்ற, உன் இஷ்டப்படி உனக்கு ஏத்த லைஃபை நீ வாழ்ந்துகிட்டு சந்தோஷமா இரு, உன்னை நான் ஏதாவது கேள்வி கேட்டேன்னா அப்புறம் எதுக்காக வந்து இங்க பேசிட்டு இருக்கேன்னு எல்லாம் சொல்லி ரொம்பவே கோவமா வந்து சாரதா சொல்லிட்டு போறாங்க. இதை கேட்டதும் காவேரி வந்து அம்மா எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும் தானே, நீயே இப்படி சொன்னா எப்படின்றாங்க. இங்க பார், எனக்கு மொத்தம் நாலு பொண்ணு இருந்துச்சு, அதுல ஒரு பொண்ணு செத்து போச்சுன்னு நான் யோசிச்சுக்கிறேன், என்னம்மா இப்படி எல்லாம் பேசுறேன்? ஆமா அப்படி தாண்டி பேசுவேன், என்ன பண்ண முடியும் சொல்லு, என்ன பண்ணுவீங்க நீங்க? உன் புருஷனை நீ முக்கியம் சொல்லி நினைப்பு முடிஞ்சிச்சுன்னா நீ தாராளமா உன் புருஷன் முக்கியம் சொல்லி கிளம்பி போயிட்டே இரு, என்கிட்ட எல்லாம் வந்து கேட்காதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.